நண்பர்களுக்கு வணக்கம்.
வணக்கம் sathyan ramasamy. நேற்று ரொம்ப நாளாக நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம், vijay அவர்கள் எதற்கும் குரல் கொடுக்க மாட்டாரு, எதற்கும் செவி சாய்க்க மாட்டாரு, எந்த பிரச்சனை வந்தாலும் சர்ச்சை வந்தாலும் அதை ஒதுக்கி வச்சுட்டு இருக்காரு. இவ்வளவு நாளாக அரசியல் களத்தில் வரல, அதனால் அப்படி இருந்தாருன்னு கூட ஒத்துக்கலாம், அவர் தனிநபராக இருக்காருன்னு. இன்றைக்கி அரசியல் பிரவேசம் செஞ்சுட்டாரு, எதற்கு கேள்வி கேட்குறாரு, எதற்கு குரல் கொடுக்குறாருன்னு. நீங்கள் புதுச்சேரியில் ஒன்பது வயது சிறுமிக்கு நடந்த அந்த ஆர்த்தி என்கிற குழந்தைக்கு பாலியல் வன்கொடுமை நடந்ததை ரொம்ப மன வருத்தத்தோட ஒரு பதிவிட்டிருக்கிறாரு. புதுச்சேரி அரசு நிச்சயமாக இதற்கு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன்னு இருக்காரு. ஸோ இப்போத்துலேருந்து அவர் களத்தில் செயல்படுறாரு அப்படின்றத நீங்கள் ஒத்துக்கிறீங்களா, ஏற்றுக்கிறீங்களா?
இது ஏற்றுக்கலாம் சார். அதாவது இந்த ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக வந்து இன்றைக்கி வந்து உலகத்தையே வந்து உலுக்கியிருக்குன்னு தான் சொல்லணும். உலகத்தில் இந்த விஷயத்தை யார் பார்த்தாலும் இது வந்து ரொம்ப வன்மையாக கண்டிக்கக்கூடிய விஷயம். அந்த பசங்களை தூக்கில் தொங்க போடணும், இல்லை கொன்றணும், பார்த்த இடத்துலையே சுற்றணும், அப்படி இல்லைன்னா கட் பண்ணிடணும், அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து இது வந்து ஒரு துன்பகரமான செயல். இதுக்கு வந்து மாப்பு மன்னிப்புன்னு எதுவுமே கிடையாது சார். அப்படியான ஒரு செயல் தான். இதுக்கு vijay ரியாக்ட் பண்ணியிருக்கிறது வந்து உண்மையிலே வந்து நான் பாராட்டுறேன் சார். கண்டிப்பாக அதில் வந்து இதில் இதில் வந்து ரெட்டர்னாக்கு போட்டு நம்ம பேசவே கூடாது. ஆனால் இப்போது இக்கு வைக்கணும் அப்படின்னா நான் எதில் வைக்கிறேன் அப்படின்னா, இது மட்டுமே நடக்குதா இல்லை இதுக்கு மட்டும் அவர் ஏன் ரியாக்ட் பண்ணுறாருன்னு நான் பார்க்குறேன் சார். ஏன்னா சார் ஒன்றும் இல்லை, கடைசி ஒரு ஏறக்குறைய இருபது நாளாக இருக்கும்னு நினைக்கிறேன், எனக்கு தெரிய நினைவு சரியாக இருந்தால், ஜாஃபர் சாதிக்கினுடைய அந்த மிகப்பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு சார். இன்றைக்கி போதைப் பொருள்ன்றது எவ்வளவு தமிழ்நாட்டில் மலிஞ்சு போயிருக்கு அப்படின்றதுக்கு யாருக்குமே இது வரைக்கும் தெரியாத, யாருமே எதிர்பார்க்காத ஒரு டேட்டா இன்றைக்கி வெளியில் வந்திருக்கு. இப்படி போதை வந்து தமிழ்நாட்டில், அதுவும் வந்து இந்தியாவுக்கே வழிகாட்டுறது தமிழ்நாடு சார். ஆனால் நமக்கு தெரியாமலே நம்ம நாட்டுக்குள்ளே இவ்வளோ பெரிய போதை கடத்தல் மன்னன் இருந்திருக்கான், ஒரு போதை கடத்தல் நடந்திருக்கு அப்படின்றது யாருக்குமே தெரியாது. ஸோ இதை பற்றி அவர் அட்ரஸ் பண்ணியிருக்கலாம் அப்படின்றது என்னுடைய ஒரு மிகப்பெரிய கேள்வியாக நான் வைக்கிறேன். ஏன்னா அது வந்து சின்ன சின்ன பசங்க தான் சார். அன்றைக்கி ரெண்டு கோடி ரூபா சரக்கை படிக்கிற பசங்க வச்சுருக்காங்க. இது எங்கேருந்து அவங்களுக்கு கிடச்சிது, யார் என்ன ஏது, ப படிக்கிற பசங்க கையில் இவ்வளவு இத்தனை கிலோ போதைப் பொருள் இருக்குன்றது வந்து கேள்வி கேட்க வேண்டிய விஷயம் இல்லையா? அது உங்களை மனசை வருடலையா? அதே நேரத்தில் பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி ஏறக்குறைய ஏழாயிரம் ரூபா எட்டாயிரம் ரூபாய்க்கெலாம் வந்து ஸ்கூலில் சப்ளை ஆகும் சார். ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கு ஃபஸ்ட்டு ஏழாயிரம் ரூபா எட்டாயிரம் ரூபா எப்படி சார் வருது? நமக்கு இப்போ கையில் ஏழாயிரம் இருக்கிறதே பெரிய விஷயம் சார். இருந்தாலும் நான் சொல்கிறேன், ஒரு ஒரு லேமன் டேர்ம்ஸில் நம்ம இன்றைக்கி சாதாரணமாக ஒரு சாதாரண ஒரு குடிமகன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏழாயிரம் எட்டாயிரம் படிக்கிற பசங்கள்கிட்ட ஏழாயிரம் ரூபா எட்டாயிரம் ரூபாய்க்கு பொட்டலம் வாங்குற அளவுக்கு எங்கே சார் அவங்களுக்கு பணம் வந்தது? யார் இதெல்லாம் தூண்டி விட்றாங்க சார்? ஒருத்தன் ஓவராக அடிக்ட் ஆகி இது இல்லாமல் என்னால் வாழவே முடியாதுங்கும் போது தான் சார் பசங்களாம் அந்த அளவுக்கு போவாங்க. ஒரு ஏழாயிரம் ரூபா எட்டாயிரம் ரூபா வீட்டில் அவன் ஒரு அப்பா அம்மா கொடுத்து விடுவாங்களா அந்த ஏழாயிரம் ரூபா எட்டாயிரம் ரூபான்னு கேள்வி கேட்காம கொடுத்து விடுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஒன்று திருடணும், இல்லை ஏதோ ஒரு பொய்யை சொல்லி வாங்கிட்டு வரணும், இல்லை ஏதோ ஒரு தவறு நடக்குது. ஸோ அதுக்கு எவ்வளோ அடிக்ஷன் இருந்ததுன்னா அவ்வளோ ரூபா வாங்கிட்டு வருவாங்க. அப்போ அவ்வளோ ரூபா வாங்கிட்டு வந்து இன்றைக்கி வந்து ஒரு போதையை வாங்கி நம்ம அதுக்கு அடிமையாகணுன்ற அந்த பசங்க மென்டாலிட்டியை பாருங்கள். இது எவ்வளவு பெரிய அச்சம் நமக்கு உருவாகலையா? இது வந்து இன்னைக்கு உருவாகுது அப்படின்னா அடுத்த ஐம்பது வருஷம் எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க சார். பத்து ப பதினெட்டு வயசு பையன், பன்னெண்டு வயசுலேருந்து பதினெட்டு வயசு பசங்க தான் இதுக்கு வந்து எழுபது சதவீதம் அடிமை அப்படின்றாங்க. அதாவது அந்த ஜாஃபர் சாதிக்கினுடைய கஸ்டமர்ஸே வந்து பன்னெண்டு வயசு, நல்லா புரிஞ்சுக்கோங்க சார், பன்னெண்டுலேருந்து பதினெட்டு வயசு பசங்க தான் அவருடைய அதிக கஸ்டமர்ஸ் அப்படிங்கும் பொழுது எங்கே போயிட்டு இருக்குன்னு தெரியல. இன்னொரு நாப் ஒரு இருபது வருஷம் கழிச்சு நம்ம என்ன சார் ஆக போகிறோம்? இது எவ்வளவு முக்கியமான விஷயம். இந்த விஷயத்தை vijay எதுக்கு அட்ரஸ் பண்ணல? நான் கேட்குறேன், ஒருவேளை திமுகவில் அவர் இருந்தாருன்றதுனால அட்ரஸ் பண்ணலையா? இல்லை விஜயனுடைய நண்பர் அமீர்ன்றதுனால அமீ அமீருக்காக அட்ரஸ் பண்ணலையா? இதில் குழந்தைகள் பாதிக்கப்படலையா? இது எவ்வளவு பெரிய விஷயம் சார். அதாவது நீங்கள் அட்ரஸ் பண்ண போறீங்கன்னா எல்லாருக்கும் பொதுவாக இருங்க. இன்னைக்கு ஒன்றும் இல்லை சார், சிம்பிள். புதுச்சேரியில் இவருடைய இவருக்கு வந்து கொஞ்சம் பிரகாசமாக இருக்குது. ஏன்னா புதுச்சேரியில் வந்து புஸ்ஸி ஆனந்த் அங்கே ஏற்கனவே ஒரு தடவை எம்எல்ஏவாக இருந்திருக்கிறாரு. அவர் ஒருத்தர் தான் அரசியல் தெரிந்த நபர், இவர் கூட இருக்கிறவர். அதனால் புதுச்சேரிக்கு ஒரு வேளை அட்ரஸ் பண்ணிருக்கலாம். அதே நேரத்தில் சரி நீங்கள் அட்ரஸ் பண்ணுறீங்களே, ஒரு ஒரு வன்மையான ஒரு கண்டனம் அதில் ஏதாவது பதிவாயிருக்கா பாருங்கள். ஒரு கண்டனமே பதிவாகல சார். ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறாரு, நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அதிகபட்ச தண்டனையை வாங்கி கொடுக்கணும் புதுவை அரசு. ஏன் ஒருவேளை ரங்கசாமி அவர்கள் இவரை வந்து சந்தித்ததுனால ஒரு வேளை இருக்கலாம், அந்த அதனால தான் தடவி கொடுக்குறாரா சார்? கண்டனத்தை கண்டனமாக பதிவு பண்ணணும். இப்போது ஒன்றும் இல்லை, இந்த சாத்தான்குளத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபீனிக்ஸ் ஜெயராஜ், சரி ஃபெலிக்ஸ் ஜெயராஜனுடைய அந்த ஒரு அப்பா அம்மானுடைய இறப்புன்றது ரொம்ப ஒரு பெரிய பிரச்சனையாச்சு, பூதாகரமான பிரச்சனை ஆகும் பொழுது அதற்கு வந்து தலைவர் rajinikanth அவர்கள் கண்டனம் பதிவு பதிவு பண்ணது இன்றைக்கும் பேசுது. சாத்தான்குளத்தில் இன்றைக்கும் நீங்கள் போய் கேட்டீங்க அப்படின்னா அதுக்கு அவ்வளோ உண்மையான குரலை பதிவு பண்ணார். அதே நேரத்தில் கந்தனுக்கு அரோகரா, அந்த கந்தனை பற்றிய ஒரு ஆபாசமான ஒரு வீடியோ ஒரு நபர் வெளியிட்டதுக்கு இந்திய ஏறக்குறைய இந்தியாவே இந்திய இந்துக்களே வந்து கொதிச்செழுந்தாங்க. அப்போ எழும் பொழுதும் கந்தனுக்கு அரோகரான்னு அவர் போட்ட ஃபோட்டோ இன்றைக்கும் இருக்குது. அதில் அவர் அவர் பதிவு பண்ண கண்டனம் மாதிரி யாரும் பதிவு பண்ணல. நீங்கள் வந்து ஏ பயந்து பயந்து எவ்வளவு நாள் தான் நீங்கள் அரசியலுக்கு வரவே இல்லை, இப்போவே பயந்தீங்கன்னா எப்படி? திமுகவினுடைய நபர், உங்களுடைய நண்பர் அமீரினுடைய நண்பர், அவர் வேலை பார்த்த கம்பெனியில், அதாவது அவருடைய கம்பெனியில் அமீர் அவர்கள் அமீர் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா விஜயை அப்படி தூக்கி பிடிப்பார். vijay vijay விஜய்னு ஆக ஆகன்னு அவருக்கு ஒரு கதையே எழுதி ஏறக்குறைய அவர்கிட்ட போய் சொல்லி அதுக்கப்புறம் அது ட்ராப் ஆகி வெளியிலலாம் வந்திருக்காரு அமீர். ஸோ அமீர் வந்து விஜயனுடைய நண்பர், விஜயனுடைய நண்பர் அமீர்ன்றதுனால அமீருடைய பிஸ்னஸ் பார்ட்னராக சா ஜாஃபர் சாதிக் இருந்ததுனால அவ அவருடைய அந்த பிரச்சனை உங்கள் கண்ணுக்கு தெரியலையா? அதுவும் குழந்தைகள் சம்மந்தப்பட்டது தானே, அதுவும் படித்தவங்க சம்மந்தப்பட்டது தானே. இதை தான் நம்ம வைக்கிறோம். நீங்கள் நீங்கள் வச்ச குற்றச்சாட்டு, அதாவது உங்களுடைய ஒரு எண்ணம் வந்து தவறுன்னு நீங்கள் பண்ணவே இல்லை. அதை யாரும் அதெல்லாம் பண்ணுறவங்க ஒரு கயவாளி. நான் வந்து ஒரு கயவாளித்தனம் பண்ணணும்னு நினைக்கல. உண்மையிலே அந்த குழந்தை ஆர்த்தின்ற குழந்தைய அந்த ஆறு பேர் அந்த குற்றவாளிகள் அந்த கயவர்களை வந்து என்ன பண்ணாலும் தகும், அதுக்கு எந்த அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் நீங்கள் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறீங்க, எல்லாருக்கும் பொதுவாக தப்பை தப்புன்னு சுட்டி காட்டணுமா இல்லையா? இன்றைக்கி ஜா ஜாஃபர் சாதிக் மேட்டர் நீங்கள் பேசியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான மதிப்பு எனக்கு உண்மையிலே ரெண்டு மடங்காக கூட்டியிருக்கும் சார். சரி, இது இதெல்லாம் பேசுகிறாரு. ஒன்று நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன். இன்றைக்கி காலையில் நடந்தது சார், பூதப்பாண்டியில், கன்னியாகுமரியில் பூதப்பாண்டியில் உள்ள ஒரு பெண்ணை திருப்பூருக்கு ஒரு பையன் கூப்பிட்டு போயிருக்கான். கூப்பிட்டு போய் அந்த பையன் ஏறக்குறைய பதினாலு நாட்கள், இரண்டு வாரங்கள் அந்த பொண்ணை பாலியல் துன்புறுத்தல் பண்ணி அந்த பொண்ணை அப்படியே விட்டுட்டு போயிட்டான்.
இந்த பெற்றோர்கள் வந்து மகளிர் காவல் நிலையத்தில் போயிட்டு ஒன்றும் இல்லை, பதினாலு நாள் சார், ஒரு நாள் ரெண்டு நாள்னா பரவாயில்ல, மகளிர் காவல் நிலையத்தில் போய் ஏற்கனவே புகார் கொடுத்துருக்குறாங்க. ஏற்கனவே அந்த புகாரை அந்த ப பர்டிகுலர் அந்த நபர் மேலே அவங்க வந்து ஏற்கனவே அந்த புகாரை எடுத்து அவனை தேடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவன் வந்து தேடப்படும் குற்றவாளி லிஸ்ட்டில் இருக்கான். ஒன்றும் இல்லை, அவன் இதை தான் பண்ணியிருக்கான். அது இன்னைக்கு தான் வந்து வெளியிலேயே வந்திருக்கு நியூஸு. பத்து நாள் அவனை ஏறக்குறைய தேடி இருக்கிறாங்க, இன்னும் அவனுக்கு கிடைக்கல. அந்த பொண்ணை ஒரு வழியாக மீட்டெடுத்து கொண்டு வந்துட்டாங்க, கொண்டு வந்து அப்பா அம்மாட்ட சேர்த்துட்டாங்க. ஆனால் இங்கே வந்து இதே தமிழ்நாட்டில் இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, இதை விஜய் அட்ரஸ் பண்ணுவாரா? இதே போக்சோ சட்டம் போக்சோ சட்டம் அந்த பையன் மட்டும் போட்டிருக்காங்க. அந்த பையனை இன்னும் தேடிக்கிட்டு இருக்காங்க. அவன் வந்து ஓடி ஒளிஞ்சிருக்கான், எங்கேயோ பிடிச்சிருவாங்க. ஆனால் இதை பற்றி பேசுவாரா? இந்த மாதிரி தமிழ்நாட்டில் ஏறக்குறைய டெய்லி ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு சார். இதெல்லாம் அவர் பேசணுமா வேண்டாமா? அப்போ அவர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காரு? அவர் நமக்கு ஒன்றுமே பிரச்சனை இல்லாத புதுவையே நம்ம அப்படியே லைட்டாக தொட்டு மாதிரியும் தொடாத மாதிரியும் நம்ம வந்து கண்டனத்தை பதிவு பண்ணிட்டோம்னா அது மூலியமாக நம்ம ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணிடலாம், நம்மளும் குரல் கொடுத்தோம் ஆயிரும். இந்த மாதிரி தான் யாருக்குமே பிரச்சனை இல்லாத குரலாக கொடுத்துட்டு இருப்பார். நான் தான் கொடுக்குற ஒரு குரல்னால ஒரு சிக்னிஃபிகண்ட்டான சேஞ்சு அட்லீஸ்ட்டு அந்த விக்டிமோ அப்படி இல்லைன்னா யாரோ அதை அதை எதிர்க்கிறவனோ அதனால் ஏதாவது ஒரு அவனுக்கு ஒரு ஒரு பிரச்சனை உருவாகணும் அப்படின்ற ஒரு உண்மையான நோக்கத்தோடு அவர் பண்ணுறாருன்னா எனக்கு தெரிய பண்ணதே இல்லை. இது இதெல்லாம் விட்டுருங்க சார், இது வந்து பொதுவில் நடக்க பிரச்சனை. அவரை சுற்றி அவர் கூட இருக்கிறவங்க பண்ணுற பிரச்சனையை அவர் கேட்டிருக்காரு அது வரைக்கும். அதை பற்றி அவர் பேசினது இல்லை சார். பேச வேண்டாம், சரி உங்கள் கூட இருக்குது, நீங்கள் அந்த பிரச்சனையை வந்து பேச வேண்டாம். அட்லீஸ்ட் வந்து அந்த பிரச்சனை பண்ண நபரை உங்கள்கிட்ட நீங்கள் விலக்கி வைக்கலாம்ல, அதை நீங்கள் பண்ணியிருக்கீங்களா? ஒன்றும் இல்லை சார். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அவருடைய ஆஃபீஸில் வேலை பார்த்த ஒரு கணக்காளர் மேலே ஒரு பெண் வந்து குற்றச்சாட்டு. என்ன குற்றச்சாட்டு அப்படின்னா, என்னை ஏமாற்றிட்டான், என்னை காதல் வலையில் ஆசை வார்த்தை கூறி காதல் வலையில் சிக்க வச்சு என்னை ஏமாற்றிட்டு இப்போ என்னை கல்யாணம் பண்ண மாட்டேன்னு போகிறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது இல்லாமல் பண மோசடியும் நடந்திருக்கு. அந்த அந்த கா அந்த காசாளரை, அதாவது அந்த கேஷியரை, அக்கௌண்டண்ட்டை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வீ நைட்டோட நைட்டாக வீட்டில் போய் பிடிச்சிட்டு வராங்க. அப்போ கூட அதை பற்றி எதுவும் பேசலை. அந்த நபர் அவர் கூட இருக்கிற சரி, இப்போது அவர் vijay makkal iyakkam த்தில் இருக்கிறாரு. அவர் vijay makkal iyakkam த்திலேருந்து நான் ஒரு அதிரடியாக நீக்கப்பட்டார், அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு கொஞ்ச நாளைக்கு சஸ்பெண்ட் ஆகிட்டாரு, இல்லை நிரந்தரமாக நீக்கப்பட்டார், ஏதாவது ஒரு அறிக்கை வரணும்ல. இதுதானே ஒரு மாண்பு. வரலை. இன்னும் கொஞ்ச நாளைக்கு அப்படியே நீங்கள் முன்னாடி போனீங்கன்னா அந்த பீஸ்ட் படம்லாம் வரும்பொழுது வடுகநாதன் சினிமாஸ்ன்னு நினைக்கிறேன், அது சிதம்பரத்தில் அந்த தியேட்டரில் நைட்டு வந்து ஒரு எட்டு பேர் விஜய் ரசிகர்கள் குடிச்சிட்டு உள்ளே போயிருக்கிறாங்க. அங்கே உள்ள ஊழியர்கள், அது வடுகநாதன் சினிமாஸுடைய ஊழியர்கள் கூட ஏறக்குறைய வாய் வார்த்தையை கைகலப்பாகி அடிதடியாகி வீடியோவே வந்தது. அப்போ அந்த ரசிகர்களை பற்றி அவங்க எல்லாருமே vijay makkal iyakkam த்தில் இருந்தவங்க, அதை பற்றிலாம் யாரும் ஒன்றும் பேசலை. அப்போ அதை பற்றிலாம் இவர் பேச மாட்டேன், பேசுவாரா? இன்னும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அப்படி போனீங்கன்னா நீங்கள் ஸ்பா இதே மாதிரி தான் ஸ்பாவில் வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணி மாட்டினாங்க. இதே vijay makkal iyakkam த்திலேருந்து ஒரு நபர் இதை பண்ணி மாட்டினார். அவருக்கு பொறுப்பு கொடுத்துருந்தாங்க. அவர் அந்த பொறுப்புலேருந்து நீக்குனாங்களா வச்சாங்களா? ஒரு நியூஸ் கிடையாது, ஒரு தரவு ஒன்றுமே கிடையாது. அப்படியே நீங்கள் போனீங்க அப்படின்னா இங்கே vijay makkal iyakkam த்திலே மதிக்க தகுந்த ஒரு நபர், எனக்கெல்லாம் ரொம்ப ஒரு அண்ணன் மாதிரி, அவரே அவரை சுற்றியே ஒரு பிரச்சனை உருவாச்சு. என்னென்னா நியூஸ் தமிழ் இருக்கு இல்லையா, நியூஸ் தமிழ் சேனலில் ஒரு குறிப்பிட்ட நியூஸ் தமிழ் சேனல் வந்து விஜயை வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து சாடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அது வேணும்னு பண்ணுறாங்களா இல்லை வந்து எதற்காக பண்ணுறாங்கன்னு தெரியல. அதெல்லாம் வந்து அரசியலுக்கு அவங்களுக்கான பிரச்சனை, அதில் நம்ம உள்ளே போகணும். ஆனால் இந்த மாதிரி நியூஸ் சேகரிக்க போன நியூஸ் தமிழினுடைய செய்தியாளர்கள் ஏற்கனவே ஒரு நாலு பேரை கடத்தி கொண்டு போயிட்டாங்க சார். வேனில் கடத்தி கொண்டு போனாங்க. இது நியூஸ் ஆச்சு, இது நியூஸ் ஆச்சு. இங்கே உள்ள ஒரு மிகப்பெரிய மாவட்ட செயலாளர் அவர், அவர் தலைமையில் தான் நடந்திருக்கு. அவர் அந்த வீடியோவில் வருவார் சார். ஆனாலும் அதை பற்றி யாரும் பேசல, எதுவுமே நடக்க எதுவுமே நடக்காத மாதிரி இருந்துக்கிறாங்க. அப்போ அந்த பிரச்சனைலாம் இவங்க என்றைக்கு அட்ரஸ் பண்ணுவாங்க? அதை அட்ரஸ் பண்ணிட்டு தானே சார் அடுத்து வரணும். அடுத்து நீங்கள் உங்களை சுற்றி இருக்கிற பிரச்சனைகளை எனக்கு நினைவு சரியாக இருந்தால் இதே மாதிரி ஒரு மாணவர் அணியில் இருந்த ஒரு பையன், vijay makkal இயக்கத்தில் மாணவர் அணி இருக்குது, அதில் இருந்த ஒரு பையன் வந்து கள்ளச்சாராயம் கடத்தி காலையில் போலீஸ் போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் நைட், அதாவது நைட்டோட நைட்டாக கள்ளச்சாராயம் கடத்துறாரு, கடத்தலை விற்கிறாரு, கள்ளச்சந்தையில் சாராயத்தை விற்கிறாரு. போலீஸ் நைட்டோட நைட்டாக பிடிச்சி காலையில் பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் நின்று ஃபோட்டோ வருது, vijay makkal iyakkam மாண மாணவர் அணியினுடைய ஒரு நிர்வாகி இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு. அது எனக்கு பேர்லாம் ஞாபகம் இல்லை சார், உண்மையிலே இது நடந்த ஒரு விஷயம், தெரிஞ்சவங்களுக்கு தெரியும்னு வைங்களேன். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது அவங்கள சுற்றி இருக்கிற பிரச்சனைகளை அவங்க அட்ரஸ் பண்ண மாட்டாங்க ஒன்று. ரெண்டாவது, தனக்கு பிரச்சனை, தனக்கு வந்து இது மூலமாக ஒரு இடைஞ்சல் இடையூறு வரும்னு நினைக்கிறவங்களும் இவங்க சீண்டவே மாட்டுறாங்க. பொத்தாம் பொதுவாக இருக்கிறதுல ஏதாவது ஒன்று பெஸ்ட்டாக பிக் பண்ணி அதை மட்டும் அட்ரஸ் பண்ணி அது மூலிமா சிம்பத்தி வேவை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் vijay அவர்கள் ஏறக்குறைய எனக்கு அவர் நல்லா தெரியும், பத்து பதினஞ்சு வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதில் எந்த மாற்று அரசியலுக்கும் வந்து அதை தான் பண்ண போகிறாரு அப்படின்னா அவர் பண்ணதெல்லாம் நான் குறையே சொல்ல சார். ஆனால் அவர் எதை பண்ணுறாருன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்கிறேன். vijay ரசிகர்களும் புரிஞ்சுக்கணும், vijay அரசியலை விரும்புகிறவங்களும் புரிஞ்சுக்கணும். யார் வந்து vijay வந்து கண்மூடித்தனமாக இருக்கல, நாங்கள் காரணத்தை கேட்குறோம், காரணத்தை நீங்கள் வைங்க, எப்படி கேட்க முடியும்? நாங்கள் இதுவும் பண்ணியிருக்காரு அதையும் பண்ணியிருக்காரு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சுல. இன்றைக்கி நீங்கள் அரசியலுக்கு வந்து வந்துட்டீங்க சரியா, நீங்கள் எடுத்துக்கிற எடுத்துருக்க முதல் பிரச்சனையை நாங்கள் என்னென்னு பார்க்குறோம். இன்றைக்கி தான் நீங்கள் முதல் பிரச்சனை ஏற்கனவே ஒன்றரை மாதம் கழிச்சு முதல் பிரச்சனை எடுக்கிறீங்க. அப்போ இதுதான் நீங்கள் பிக் பண்ணுற முதல் பிரச்சனை அப்படின்னா அதை விட பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் இங்கே தமிழ்நாட்டில் நடக்குது. நீங்கள் டேரெக்டாக புதுச்சேரி போயிட்டீங்க. ஸோ ஒன்று புதுச்சேரியில் உங்களுக்கு அரசியல் ஸ்கோப் இருக்குன்றதுனால நீங்கள் போகிறீங்க. அப்படி இல்லைன்னா இங்கே உள்ள பிரச்சனையை நீங்கள் டச் பண்ணால் உங்களுக்கு வந்து ஏதாவது பேக் ஃபயர் ஆகும்னு பயப்படுறீங்க. ரெண்டில் ஏதாவது ஒன்று அதை ஃபைனலைஸ் பண்ணி முடிச்சிருவோம், அவ்வளோதான். இன்னும் ஒன்றும் இல்லை சார். அதாவது என் மேலேயே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, இங்கே வந்து vijay வந்து இவன் தப்பாக பேசிக்கிட்டு இருக்கான், vijay வந்து அவர் பண்ணுற நல்லதெல்லாம் சொல்ல மாட்டேங்கிறான், கெட்டதை மட்டும் தான் சொல்லிக்கிட்டு இருக்கான், ஆஹா ஓஹோன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம வந்து அவர் சுற்றி நடக்கிற உண்மைகளை வந்து சொல்ல என்றைக்கும் தயங்கினதே இல்லை. என்றைக்குமே வந்து அவரை சுற்றி தப்பு நடந்தாலும் சரி உண்மை நடந்தாலும் சரி அதை பிரேக் பண்ணுறது இந்த sathyan ramasamy தான் இருப்பான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் இப்போவும் ஒன்று சொல்கிறேன், ஒன்றும் இல்லை. இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் எனக்கு தெரிய கும்மிடிப்பூண்டி அந்த ஏரியாவில் ஏழு வீடுகளை வழங்கியிருக்காங்க மக்கள், vijay makkal iyakkam, அதாவது தமிழக வெற்றி கழகம் சார்பாக ஏழு விலையில்லா வீடு அப்படின்றது வழங்கியிருக்கிறாங்க. அதுபோக அந்த வீட்டுக்கு உபயோகமான பொருட்களும் வழங்கி வழங்கியிருக்கிறாங்க. தளபதி வீடு வழங்கும் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்ற பேரில் வழங்கியிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நல்லது. இதெல்லாம் வந்து யாருமே வந்து இதெல்லாம் குறை சொல்லிட்டு உட்காந்துருக்க மாட்டோம். இந்த மாதிரி நீங்கள் நல்லது பண்ணீங்கன்னா உங்களை யாரும் கேட்க போகிறதில்லை. அதே போல் இது எல்லாரும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நீங்களும் வந்து நல்லது பண்ணுறீங்க. அதெல்லாம் வந்து நானும் முதல் ஆளாக வந்து உங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறதுல எனக்கு எந்த தயக்கமும் இருக்காது. அதே நேரத்தில் தவறுகளை சொன்னாலும் நீங்கள் ஏற்றுக்கிட்டு திருந்தி வந்தால் தான் நாளைக்கு வந்து நீங்கள் வந்து மக்களுக்கு உண்டு பண்ணக்கூடிய மாற்றத்தை மக்கள் எதிர்பார்த்து இருக்கணும்னா உங்களை உங்களை ஸ்டடி பண்ணுவாங்க. உங்களை ஸ்டடி பண்ணும்போது உங்களை சுற்றி என்ன அழுக்கு இருக்குன்னு பார்ப்பாங்க. அதை நீங்கள் என்றைக்கு கிளியர் பண்ணுறீங்களோ அன்றைக்கி தான் வந்து நீங்கள் மக்கள் விரும்புகிற இடத்துக்கு வருவீங்க. ஸோ அதை தான் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்க முடியும். வேறு நமக்கு எந்த வந்து ஒரு பர்சனல் வெஞ்சன்ஸ் ஒன்றுமே கிடையாது.
நன்றி sathyan ramasamy.
நன்றி.